பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சச்சிதானந்தம் திமுகவினுடைய கூட்டணி கட்சியினுடைய அமைச்சர்களான ஐ. பெரியசாமி, சக்கரபாணி ஆகியோருடன் இணைந்து திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரிடம் வேட்புமனு தாக்கல் செய்ய வருகை தந்தார். திண்டுக்கல்லில் கடந்த முறை பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் திமுக வெற்றியடைந்தது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இம்முறை திண்டுக்கல்லினுடைய கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திமுக ஒதுக்கீடு செய்துள்ளது. அதனைத் தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர் சச்சிதானந்தம் இன்று திண்டுக்கல் மாவட்ட தேர்தல் அதிகாரியான பூங்கொடியிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். அவருடன் திண்டுக்கல் மாவட்ட திமுகவினுடைய செயலாளர் I P Senthilkumar, Marxist communist கட்சியினுடைய மாநில தலைவர் பாலகிருஷ்ணன் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். பாராளுமன்ற தேர்தல் அறிவிப்பை தொடர்ந்து திண்டுக்கல்லில் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான பூங்கொடி அவர்களிடம் இரண்டு நபர்கள் இதுவரை சுயேட்சையாக நிற்பதற்கு வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து இன்று நடைபெற்ற வேட்புமனு தாக்கலில் அஇஅதிமுக எஸ்டிபிஐயினுடைய கூட்டணி வேட்பாளர் முகமது முபாரக் ஆகியோர் திண்டுக்கல் அஞ்சலி ரவுண்டானாவிலிருந்து ஊர்வலமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வருகை தந்தனர். அதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர்களான திண்டுக்கல் சி. சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், அம்மா பேரவையுடைய இணைச் செயலாளர் கண்ணன் ஆகியோர் தேர்தல் அதிகாரியிடம் வேட்புமனு தாக்கல். பாராளுமன்ற தேர்தல் அறிவிப்பை தொடர்ந்து இன்று திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி பாமக வேட்பாளர் திலகபாமா கூட்டணி கட்சியருடன் ஊர்வலமாக வந்து வேட்புமனு தாக்கல் செய்தார். தேசிய ஜனநாயக கூட்டணி திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக போட்டியிடும் கவிஞர் மா. திலகபாமா அவர்கள் இன்று பாஜக உள்ளிட்ட கூட்டணி கட்சியருடன் அஞ்சலி ரவுண்டானாவில் இருந்து ஊர்வலமாக கிளம்பி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் அலுவலர் பூங்கொடியிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். இந்த வேட்புமனு தாக்கல் நிகழ்ச்சியில் பாமக மாவட்ட செயலாளர்கள் ஜான் கென்னடி, சிவக்குமார், ஜோதிமுத்து, மாவட்ட தலைவர் மணி, திருப்பதி, வைரமுத்து, பாஜக மாவட்ட தலைவர் தனபாலன் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.